எடப்பாடி மீது கடும் அதிருப்தி. திடீரென திமுகவில் இணைந்தார் rbudhayakumar. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami தனது பிறந்தநாளை ஆடம்பரமாக கொண்டாட வேண்டாம், நலத்திட்ட உதவிகளை மட்டும் வழங்குங்கள் என சொல்லியும் முன்னாள் அமைச்சர் rbudhayakumar பிரமாண்ட கேக் கட்டிங்கை நடத்தியிருப்பது சர்ச்சையை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்தே ஒருமுறை கட்டளை போட்டுவிட்டால் அதை கடைசி தொண்டன் கூட மீறக்கூடாது என்ற இராணுவ கட்டுப்பாடு உள்ளது. ஆனால் அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளர் edappati palanisami போட்ட உத்தரவை சிறிதும் சட்டை செய்யாமல் முன்னாள் அமைச்சர் rbudhayakumar செய்துள்ள காரியம் கட்சிக்குள் மிகப்பெரிய பூதாகரமாகி வருகிறது. மேலும் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த டி குன்னத்தூரில் மறைந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவ சிலை அமைக்கப்பட்ட வளாகத்தில் முன்னாள் அதிமுக அமைச்சரும் திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவுமான rbudhayakumar Edappadi பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அவருடைய உருவம் பதித்த படத்துடன் 71 கிலோ பிரமாண்ட கேக் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்ற சூளுரை தெரிவித்த வாசகங்களுடன் போரில் இராணுவ வீரர்கள் வெற்றி பெற வேண்டியும் அவர்கள் நலமுடன் இருக்க வலியுறுத்தி வாசகங்களும் பிரமாண்ட கேக்கில் எழுத்து வடிவில் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரமாண்ட கேக்கை rbudhayakumar கத்தியால் வெட்டி edappati palanisami நீடூடி வாழ்க என்ற கோஷத்துடன் கேக்கை வெட்டி தனது நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு ஊட்டிவிட்டும் மகிழ்ந்தார். அதிலும் முக்கியமாக edappati palanisami தனது அறிக்கையில் தனது பிறந்த நாளை நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் உள்ளிட்டவற்றை மட்டுமே நடத்தக்கூடியுள்ள நிலையில் அவருடைய பிறந்த நாளை பிரமாண்ட கேக் வெட்டி மகிழ்ச்சியுடன் rbudhayakumar தனது நிர்வாகிகளுடன் கொண்டாடியது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நீடித்து வரும் இந்த சமயத்தில் இந்த ஆடம்பரம் எல்லாம் தேவையா என அதிமுகவினரே சோசியல் மீடியாக்களில் குறை கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த விஷயத்தால் rbudhayakumar தனக்கு எடப்பாடியிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த அவருக்கு அவமானமே கிடைத்துள்ளது. குறிப்பாக இந்த விஷயத்தை எடப்பாடி அவர் மீது கடும் கோபத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட rbudhayakumar Edappadi மீது கடும் அதிர்ச்சி அடைந்ததாகவும் இதனால் அதிமுகவே வேண்டாம் என்று அவர் முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய rbudhayakumar முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சரிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து rbudhayakumar திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.